Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கடுமையான வெயிலை சமாளிக்க நம்மளோட சருமத்துக்கும் தலைமுடிக்கும் நம்ம என்னென்ன என்னென்ன வீட்டில் இருக்கக்கூடிய இயற்கையான பொருட்களை வச்சு இயற்கையான அழகு குறிப்புகள் செய்யலாம், செஞ்சு நம்மளோட சருமத்தையும் தலைமுடியை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்றப்ப தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கறோம். ஸோ என்னென்ன டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயத்தை முத நாள் நைட்டே ஊற வச்சு தலையில் அரைச்சி குளிச்சிங்க அப்படின்னா உங்களோட ஹேர் வந்து ரொம்ப சாஃப்டாக ஷைனிங்காக இருக்கும். அடுத்ததாக நல்லா பழுத்த ரெண்டு வெள்ளரி பழத்தை சுத்தமாக அலசி சின்ன சின்ன துண்டாக்கி மிக்சியில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி அந்த ஜூஸை வடிகட்டி அதுக்கப்புறம் வந்து ஐஸ் சேர்த்து நீங்கள் சேர்த்தோ சேர்க்காமலோ வந்து கொஞ்சமாக பெப்பர் போட்டு குடிங்க. ஸோ இப்படி குடிச்சிங்க அப்படின்னா வந்து நம்மளோட உட உடம்புல வந்து ஹீட்டு குறையும், கோடைனால் ஏற்படக்கூடிய வறட்சி வந்து ஏற்படாது. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பாசிப்பருப்பு பவுடர் நாலு டீஸ்பூன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் வந்து, அடுத்ததாக வந்து சந்தன பொடி, இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை கூட ரோஸ் வாட்டர் இல்லைன்னா பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த ஃபேஸ் பேக்கை வந்து சம்மரில் உங்களோட சருமம் வந்து கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக இந்த ஃபேஸ் பேக் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்ளை பண்ணிட்டு விட்டுருங்க. அடுத்ததாக வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கோடைனால் ஏற்படக்கூடிய வந்து இந்த க கருந்திட்டுகள், அப்புறம் கருமை இதெல்லாமே வந்து உங்களுக்கு போயிடும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வியர்க்குறை எல்லாத்துக்குமே இப்போ ஏற்படுது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயில் மஞ்சள் தூளை போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி அந்த வேர்க்குரு இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு வேர்க்குரு வந்து சரியாயிரும். ஸோ இதுக்காக வந்து நம்ம மெனக்கெட்டு பவுடர் இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ண வேணாம். ஸோ இந்த சிம்பிள் ஹோம் ரெமடியை வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலைகளை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கொஞ்சமாக தண்ணி விட்டு இதுவே வந்து ஒரு ஷாம்பு கன்சிஸ்டன்சியில் வந்து வந்துடும். ஸோ இதே கூட தலையில் தேய்க்கலாம். அப்படி இல்லைன்னா இது கூட நீங்கள் நார்மலாக தேய்க்கிற ஷாம்புவை வந்து அப்ளை பண்ணி தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களோட ஹேர் வந்து ரொம்ப சாஃப்டாக ஷைனிங்காக இருக்கும். இதோட உங்களோட உடல் சூட்டையும் வந்து இந்த செம்பருத்தி இலைகளை வந்து தணிச்சு விட்டுரும். அடுத்ததாக வந்து துளசி, சந்தனம், வேம்பு, மஞ்சள் இது எல்லாத்தையும் அரைச்சி உங்களோட உடம்புல பூசிட்டு வந்தீங்க அப்படின்னா வேனல் கட்டி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து சரியாயிரும். அடுத்ததாக வந்து குளிக்கும்போது பயத்த மாவு தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா வந்து உங்கள் உடம்பு வந்து பளபளப்பாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சுருக்கங்கள் இல்லாமல் இருக்கும். ப்ளஸ் வந்து வேர்க்குரு வர்றதை வந்து தடுத்துரும். ஸோ சம்மரில் வந்து ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்கு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா காட்டில் வர தூசி, அழுக்கு இது எல்லாமே வந்து எண்ணெய் சுரப்பு வந்து அதிகமாக வந்து பட்டுச்சு அப்படின்னா வந்து நம்மளோட ஸ்கின் வந்து டோட்டலாக டேமேஜ் ஆயிரும். ஸோ அதுக்கு வந்து நல்லா ஆயுர்வேதிக் சோப்பு வச்சு வந்து அடிக்கடி நம்ம வாஷ் பண்ணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கிளென்சிங் மில்க் சோப் வந்து யூஸ் பண்ணலாம். அப்படின்னா லோஷன் மாதிரி வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சந்தனத்தை வந்து கொஞ்சமாக அரைச்சி அது கூட தேங்காய் எண்ணெய் கலந்து வெது வெதுப்பான நிலையை வந்து உடலில் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா வந்து உங்களோட ஸ்கின் வந்து கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். கோடை வெப்பத்தை வந்து கொஞ்சமாக அந்த குளு குளுன்னு இருக்கும். சன்ஸ்க்ரீன் வந்து தேவையில்லை.
அடுத்ததாக வந்து கொடியில் ஏற்படக்கூடிய வெப்பத்தால் வந்து நம்மளோட முகம் வந்து ட்ரையாக போகாமல் இருக்கிறதுக்காக வந்து ஒரு வாழைப்பழத்தை எடுத்து கூழ் மாதிரி வந்து மேக் பண்ணிவிட்டு அதை வந்து அது கூட ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா வந்து கிளிசரின் அது கூட, ஓகேவா, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ஸோ இந்த பேக்கை வந்து உங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிட்டு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பான நீரில் கழுவுங்க. இதனால வந்து உங்களோட ட்ரை ஸ்கின் உள்ளவங்களுக்கு ஃபேஸ் வந்து நல்லா வசீகரமாக இருக்கும், அந்த வறட்சி தன்மை போயிட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா தர்பூசணி ஃபேஸ் பேக் யாரெல்லாம் போட்டிருக்கீங்கன்னு தெரில. ஸோ அதை வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். ஸோ அதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு இருபது நிமிஷம் வச்சுருந்துட்டு சோப்பு போடாமல் குளிர்ந்த நீரால் கழுவிட்டு வாங்க. ஸோ ஃபேஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சம்மருக்கு நம்மளோட ஸ்கின்னை ஹீட்லேருந்தும் வறட்சியிலேருந்தும் பாதுகாக்கிறதுக்கு நம்ம இங்கே நிறைய beauty tips வந்து சொல்லியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸ் இது எல்லாமே. உங்களோட பாடியை உங்களோட ஃபேஸை உடனே சில் பண்ணக்கூடிய டிப்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ நீங்கள் ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த இந்த டிப்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய beauty tips எல்லாம் நம்மளோட சேனல் அப்லோடில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் சம்மரில் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம் இருந்துச்சு, ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்ன டிப்ஸ் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். எனக்கு வந்து ஓப்பன் போஸ்ட் ப்ராப்ளம் தான் இருக்குது ஸ்கின்ல. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.